ருக்குவுக்கு செல்லும்போது முதலாவது கைகளை தரையில் வைப்பதா கால்களை வைப்பதா அப்படின்ற ஒரு கேள்வி. இதில் வந்து அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கான பல காரணங்கள் அந்த ஹதீஸை புரிந்து கொண்ட விதங்களிலும் இருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதா சஜத அஹதுக்கும் ஃபலா யப்ருக் கமா யப்ருக்குல் பஈர் ஃபல்யலா யதைஹி கபில ருக்பத்தைஹி. உங்கள் ஒருவர் வந்து சுஜூதுக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒட்டகம் அமர்வதை போல் என்ன செய்ய வேண்டாம், அமர வேண்டாம், முதலாவது கையை வைக்கட்டும், பின்னர் காலை வைக்கட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த செய்தியை வந்து அதாவது இல்லை வந்து கால் தான் முதலாக வைக்கணும் என்று சொல்லக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ராவி வந்து இதை மாறி அறிவிச்சிட்டாரு, மாறி அறிவிச்சிட்டான்னு சொன்னால் மக்லூப் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்லூப் என்ற உதாரணமாக வலதுகை செய்கின்ற தர்மம் இடதுகைக்கு தெரியாமல் செய்வாரிடத்தை மாறி அறிவிக்கிறது, இடதுகை செய்கின்ற தர்மம் வலதுகைக்கு தெரியாமல் செய்வார் என்று மாறி அறிவிக்கக்கூடியதுகள் கல்பு ஹதீஸில் நடக்கும். இந்த மாதிரியான மாறி அறிவிச்சிட்டாரு, முதலாவது கையை வைக்கணும் என்று சொல்ல வேண்டியது சொன்னது தவறு, முதலாவது காலை வைக்கணும் பின்னர் தான் கையை வைக்க வேண்டும் என்று தான் இந்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஆனால் வந்து ஹதீஸில் வந்து நேரடியாக திட்ட தெளிவாக வந்து இரண்டு கைகளையும் வைங்க என்று சொல்கிற நேரத்தில் இதுக்கு கல்பு, இது வந்து மாற்றத்தால் தான் இது நடந்தது அப்படி என்று சொல்கிறக்கூடிய வாதத்துக்கு வலுவான எந்த ஆதாரம் அவர்கள் என்ன செய்யலை, முன்வைக்கலை. அதுக்கான எந்த ஆதாரங்களையும் அவங்க முன்வைக்காம தான் என்ன செய்கிறாங்க, இந்த ஹதீஸில் ஒரு மாற்றம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே ஹதீஸ் தெளிவாக இருக்குது. ஒருவர் சுஜூது செய்கின்ற நேரத்தில் பல் யலா யதைஹி கபில ருக்குபத்தைஹி, தன் இரண்டு முழங்கால் வைப்பதற்கு முன்னாலும் இரண்டு கைகளை வைக்கட்டும் அப்படி என்ற விஷயம் வந்து தெளிவாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சரி, அவர்கள் வந்து அந்த மாதிரி புரிஞ்சு கொள்றதுக்கான காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒட்டகம், ஆடு, மாடு போன்றவைகளுடைய அந்த இருப்பு முறைகள் இருக்குது, அவைகள் வந்து முதலாவது எதை வைக்குது அப்படின்னு சொன்னால் முன்னால் ரெண்டத்தை தான் மடிக்குது, பின்னால் தான் அதுக்கு புறம் வைக்குது. அப்போ முன்னால் ரெண்டு மடிக்கிறேன்னா அவங்க கையாக அதை கணக்கெடுத்தோம்னு சொன்னால் முதலாவது அது கையை வைக்குது, அதுக்கு பிறகு தானே அது காலை வைக்குது அப்படி என்கின்ற அடிப்படையில் தான் அவங்களுக்கு அந்த ஹதீஸில் ஒரு மாற்றம் நடந்திருக்கலாம் அப்படின்னு யூகிச்சாங்க. ஆனால் மொழியியல் அறிஞர்கள் கத்தாபி அது போன்ற அதாவது ஃபைருசுல் ஆபாதியுடைய அந்த விளக்கங்களை எல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்தில் அதில் என்ன அதாவது விளங்கப்படுத்தப்படுகிறன்னு சொன்னால், அது கையாக யூஸ் பண்ணுறது பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு கால்களை தான், முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு கால்களை அல்ல. கையாக யூஸ் பண்ணுறது பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு கால்களை தான். நீங்கள் சொறிகிற நேரங்களை பார்க்கலாம், அது எதையாவது கிண்டுற நேரங்களை பார்க்கலாம், அடிக்கிற நேரத்தில் பார்க்கலாம். இந்த மாதிரியான நேரங்கள்லாம் அது பார்த்தீங்கன்னா பின் ரெண்டையும் தான் என்ன செய்யுது, யூஸ் பண்ணுது. எனவே அதனுடைய கை வந்து பின்னால் உள்ளது தான், கால் வந்து முன்னால் உள்ளது என்கின்ற அடிப்படையில் தான் அதை அணுக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நம்ம ஹதீஸுடைய வார்த்தை தெளிவு. இதா அதாவது சஜித் அஹதுக்கும் உங்களில் ஒரு சுஜூது செய்தால் பலா யப்ருக் கமா யப்ருக்குல் பஈர் ஃபல் யலா யதைஹி கபில ருக்பத்தைஹி, ஒட்டகம் அமர்வதைப் போல அமர வேண்டாம், முதலாவது இரண்டு கைகளை வையுங்கள், பின்னர் இரண்டு கால்களை வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இதில் ஹிலாஃப் கருத்து முரண்பாடுகள் இருக்குது, வேறு வேறு சில அறிவிப்புகளை கொண்டு வராங்க, அது பலகீனமான அறிவிப்புகள் இருந்தாலும் கூட இந்த அதை ஆய்வில் நமக்கு தெளிவான ஒரு ஹதீஸ் இப்படி இருக்கிற நேரத்தில் இதுக்கு மாற்றமாக சொல்வது நம்ம தவறு அப்படின்ற கருத்தில் தான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இரண்டு கைகளை வைப்பதுதான் மார்க்க ரீதியாக சரியானதும் வலுவானதும்.